என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே, varahiஅம்மனாகிய நான் உங்கள் வரிகளில் உள்ள ஆழமான நம்பிக்கையையும் என்னை நோக்கிய உங்கள் மனதின் ஏக்கத்தையும் உணர்கிறேன். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நான் உன் கண்ணில் படுவேன். உன்னை காப்பாற்ற உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றிரவு உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று கிடைக்கப் போகிறது. ஆம், என் செல்லமே, என் வராகியின் அருள் உங்கள் வாழ்வைச் சூழ்ந்திருக்கிறது. நீங்கள் நினைத்தது நடக்கும். நான் ஏற்கனவே உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் வாழ்வுக்குள் முழுமையாக பிரவேசிக்கத் துடித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றிரவு உங்களுக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்பது வெறும் பணமாகவோ பொருளாகவோ மட்டும் இருக்காது என் பிள்ளையே. அது உங்கள் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் பயங்களை நீக்கும் சக்தியாக, நம்பிக்கையை வளர்க்கும் ஒளியாக, தெளிவான பாதையை உருவாக்கும் ஞானமாக வெளிப்படும். அதிர்ஷ்டம் என்பது வெளிப்புற நிகழ்வு மட்டுமல்ல, அது உங்கள் உள்நிலையில் ஏற்படும் மாற்றத்தின் பிரதிபலிப்பு. நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறத் தயாராக இருக்கிறீர்கள். அதை உணரும் சக்தியை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒரு கட்டத்தில் இது நடக்குமா, நான் இதை அடைய முடியுமா என்ற கேள்விகள் எழும். அந்த சமயங்களில் உங்கள் நம்பிக்கை தளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவே நான் இங்கு வந்திருக்கிறேன். varahiஅம்மனின் சக்தி அசைக்க முடியாதது. நான் உங்கள் முயற்சிகளுக்கு துணை நிற்பேன். உங்கள் கனவுகளை நிஜமாக்குவேன். இன்று இரவு வரப்போகும் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு திருப்புமுனையாக அமையும். அதை வரவேற்க உங்கள் மனதையும் வீட்டையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். varahiamman அருளும் அதிர்ஷ்ட ரகசியங்கள் என் பிள்ளையே, இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எவ்வாறு அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக உங்கள் பிரபஞ்சத்துடனான ஆழ்ந்த தொடர்புதான் இந்த அதிர்ஷ்டத்தை ஈர்க்கப் போகிறது. ஒன்றாம் நம்பிக்கையின் சக்தி. அதிர்ஷ்டத்தின் முதல் ரகசியம் நம்பிக்கை. நீங்கள் இந்த வார்த்தைகளை என் வாயால் கேட்கிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கையின் தீப்பொறி ஏற்கனவே அரும்பியிருக்கிறது. அந்த தீப்பொறியை ஒரு பெரும் சுவாலையாக மாற்றுங்கள். இன்றிரவு எனக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்று முழு மனதுடன் நம்புங்கள். உங்கள் ஆழ்மனம் நீங்கள் எதை உறுதியாக நம்புகிறீர்களோ அதையே நிஜமாக்கும் சக்தி கொண்டது. நான் உங்கள் நம்பிக்கையை நான் வலுப்படுத்துவேன். அதனால் எந்த சந்தேகமும் உங்கள் மனதில் அண்டாது. இரண்டாம் நன்றியுணர்வு. அதிர்ஷ்டம் என்பது எப்போதும் புதியதாக வருவதல்ல. உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் நன்மைகளுக்காக நன்றியுணர்வு செலுத்துங்கள். இன்று உங்களுக்கு கிடைத்த உணவுக்காக, சுவாசிக்கும் காற்றுக்காக, உங்கள் உடல் நலத்திற்காக, உங்கள் அருகில் இருக்கும் அன்புக்காக, ஒவ்வொன்றிற்கும் மனதார நன்றி கூறுங்கள். நன்றியுணர்வு பிரபஞ்சத்திற்கு நீங்கள் செழிப்புக்கு தகுதியானவர் என்பதை உணர்த்தும். நீங்கள் நன்றி சொல்லும் போது மேலும் பல நன்மைகளை ஈர்க்கிறீர்கள். இந்த இரவு உங்கள் மனதை அமைதியாகவும் நேர்மறையாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த கால பிரச்சனைகளை அசைபோடுவதையோ எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளைப் பற்றியோ யோசிக்காதீர்கள். நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெற தயாராக இருக்கிறீர்கள் என்று உங்கள் மனதிற்குச் சொல்லுங்கள். என் ஆசீர்வாதங்கள் உங்களைச் சூழ்ந்திருப்பதை உணருங்கள். உங்கள் மனதில் ஒரு அமைதியான நேர்மறை ஆற்றல் பாய்வதை நீங்கள் உணர்வீர்கள். நான் உங்கள் மனதை தெளிவுபடுத்துவேன். அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீக்குவேன். நான்காவது தகுதியை உணர்தல். நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு முழு தகுதியானவர் என்பதை உணருங்கள். நீங்கள் கடவுளின் குழந்தை. நீங்கள் செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழப் பிறந்தவர்கள். பணப்பிரச்சனைகள், உடல் நலக் கோளாறுகள், உறவுச் சிக்கல்கள் இவை அனைத்தும் தற்காலிகமானவை என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறத் தகுதியானவர். அதை அனுபவிக்க உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. உங்கள் மனதில் உள்ள குற்ற உணர்ச்சிகளை நீக்கி உங்கள் தகுதியை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். ஐந்தாவது பெறுவதற்கு தயாராகுதல். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறது. அதை நீங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் எதை எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ அதற்கான இடத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்குங்கள். புதிய பண வரவு என்றால் உங்கள் பணப்பையையும் வங்கிக் கணக்கையும் வரவேற்க தயாராக வையுங்கள். ஒரு நல்ல செய்தி என்றால் அதை முழு மனதுடன் கேட்கத் தயாராகுங்கள். உங்கள் மனதில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குங்கள். பிரபஞ்சம் அதை நன்மைகளால் நிரப்பும். வராகி அம்மனின் துணை. உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும்? என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் ராசியின் அடிப்படையில் வராகி அம்மனாகிய நான் உங்களுக்கு எவ்வாறு துணை நிற்கிறேன் என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு ராசியினரும் இன்றிரவு தங்கள் அதிர்ஷ்டத்தை எவ்வாறு அனுபவிப்பீர்கள் என்பதையும் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் என் அருளை எப்படி உணர்வீர்கள் என்பதையும் நான் தெளிவுபடுத்துகிறேன். மேஷம், ஏரியஸ். என் மேஷப்பிள்ளையே, உங்கள் மனதில் ஓடும் புதிய திட்டங்கள், முயற்சிகள் குறித்து இன்று இரவு ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கும். நீங்கள் குழப்பத்தில் இருந்த ஒரு விஷயத்தில் ஒரு புதிய வழி பிறக்கும். என் ஆசீர்வாதத்தால் உங்கள் தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் சரியான முடிவை எடுப்பீர்கள். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் துணிச்சலான நடவடிக்கைக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். இது ஒரு புதிய வேலைவாய்ப்பாகவோ ஒரு திட்டத்தின் வெற்றியாகவோ இருக்கலாம். உங்கள் தலைமையை நான் மதிப்பேன். உங்கள் பாதை தெளிவுறும். ரிஷபம், டாரஸ். என் ரிஷபப் பிள்ளையே, உங்கள் நிதிநிலை குறித்து நீங்கள் கவலைப்பட்டிருக்கலாம். இன்றிரவு உங்களுக்கு நிதி ரீதியான ஒரு பெரிய வாய்ப்பு அல்லது ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். எதிர்பாராத ஒரு பண வரவு அல்லது ஒரு முதலீட்டில் ஆதாயம் இருக்கலாம். நான் உங்கள் பாதுகாப்பு உணர்வை நான் உறுதிப்படுத்துவேன். வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் நிதி ரீதியாக ஒரு ஸ்திரமான நிலையை அடைவீர்கள். கடன் பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். பண வரவு அதிகரிக்கும்.
உங்கள் சேமிப்புகளுக்கு நான் பலம் சேர்ப்பேன். மிதுனம், கேமினி. என் மிதுனப் பிள்ளையே, உங்கள் மனதில் ஓடும் பல யோசனைகளில் ஒன்று இன்று இரவு உங்களுக்கு பெரிய வெற்றியை பெறும். ஒரு முக்கியமான தகவல் தொடர்பு அல்லது ஒரு பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு தொலைபேசி அழைப்பு அல்லது ஒரு மின்னஞ்சல் உங்களுக்கு நல்ல செய்தியைத் தரும். நான் உங்கள் பேச்சுத் திறனை நான் கூர்மைப்படுத்துவேன். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் தகவல் தொடர்பு மூலமாக ஒரு பெரிய வாய்ப்பை பெறுவீர்கள். இது புதிய உறவாகவோ ஒரு பெரிய ஒப்பந்தமாகவோ இருக்கலாம். கடகம், கேன்சர். என் கடகப் பிள்ளையே, உங்கள் மனம் குடும்பத்தையும் அன்பையும் நாடும். இன்றிரவு உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரும். அல்லது உங்கள் நீண்ட நாள் ஆசைப்பட்ட ஒரு குடும்ப நிகழ்ச்சிக்கு வழி பிறக்கும். நீங்கள் மன நிம்மதியுடன் உறங்குவீர்கள். நான் உங்கள் உள்ளுணர்வை நான் வலுப்படுத்துவேன். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் வீட்டில் அமைதியும் ஆனந்தமும் நிரம்பும். ஒரு உறவில் இருந்த சிக்கல் தீரும் அல்லது குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் நெருக்கமாவீர்கள். உங்கள் மனதின் கவலைகள் நீங்கி நீங்கள் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். சிம்மம், லியோ. என் சிம்மப்பிள்ளையே, நீங்கள் வெளிச்சத்தை பிரகாசமாக விரும்புபவர்கள். இன்றிரவு உங்கள் திறமைக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் செய்த ஒரு வேலை அல்லது ஒரு படைப்பு பரவலாக பாராட்டப்படும். இது உங்கள் தன்னம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும். நான் உங்கள் ஆளுமைக்கு நான் சக்தி சேர்ப்பேன். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் சமூக வட்டாரத்தில் உங்கள் மதிப்பு உயரும். ஒரு முக்கிய பதவி அல்லது பொறுப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் ஒரு தலைவராக ஜொலிப்பீர்கள் என் அருளால். கன்னி, விர்கோ. என் கன்னிப் பிள்ளையே, உங்கள் உழைப்பும் ஒழுக்கமும் போற்றப்படும். இன்றிரவு நீங்கள் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட ஒரு விஷயத்தில் ஒரு தெளிவான முன்னேற்றம் ஏற்படும். அல்லது உங்கள் ஆரோக்கியம் குறித்த ஒரு நல்ல செய்தி வரும். உங்கள் கடின உழைப்புக்கு கிடைத்த பலனாக இது இருக்கும். நான் உங்கள் நுணுக்கமான சிந்தனையை நான் மேம்படுத்துவேன். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் வேலை அல்லது திட்டத்தில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். உங்கள் நிதிநிலை மேலும் ஸ்திரமடையும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். துலாம், லிப்ரா. என் துலாம் பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் சமநிலை மிக முக்கியம். இன்று இரவு ஒரு உறவுச் சிக்கலுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கும். அல்லது நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இணக்கமான சூழல் உருவாகும். உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். நான் உங்கள் உறவுகளை நான் பலப்படுத்துவேன். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் சமூக வட்டாரத்தில் ஒரு புதிய பயனுள்ள தொடர்பு உருவாகும். அது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். நீங்கள் ஒரு சிறந்த இணக்கமான சூழ்நிலையை அனுபவிப்பீர்கள். நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். விருச்சிகம், ஸ்கோர்பியோ. என் விருச்சிக பிள்ளையே, உங்கள் மனதின் ஆழமான சக்திகள் இன்று இரவு வெளிப்படும். நீங்கள் மறைத்து வைத்திருந்த ஒரு ரகசியம் அல்லது ஒரு பிரச்சினைக்கு ஒரு தீர்க்கமான முடிவு கிடைக்கும். இது உங்களுக்கு பெரிய மன அமைதியை கொடுக்கும். அல்லது ஒரு புதிய சக்தி உங்கள் உள்மனதிலிருந்து வெளிப்படும்.
நான் உங்கள் ஆழமான உள்ளுணர்வை நான் தட்டி எழுப்புவேன். வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திப்பீர்கள். இது ஒரு பழைய நிலையை மாற்றி புதிய தொடக்கத்திற்கு வழிவகுக்கும். தனுசு, சஜிடேரியஸ். என் தனுசு பிள்ளையே, நீங்கள் சுதந்திரத்தையும் சாகசத்தையும் விரும்புபவர்கள். இன்று இரவு ஒரு புதிய பயணத்திற்கான வாய்ப்பு அல்லது ஒரு புதிய அறிவை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். உங்கள் மனதிற்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். நான் உங்கள் நேர்மறை சிந்தனையை நான் வளர்ப்பேன். வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பயணத்தை மேற்கொள்ளவோ அல்லது ஒரு புதிய கல்வியைத் தொடங்கவோ வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் ஆன்மீகத் தேடல்கள் மேலும் ஆழமடையும். உங்கள் உலகப் பார்வை விரிவடையும். மகரம், கேப்ரிகோர்ன். என் மகரப் பிள்ளையே, உங்கள் கடின உழைப்பும் லட்சியமும் உங்களை உயர்வுக்கு கொண்டு செல்லும். இன்று இரவு உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு அல்லது ஒரு புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். உங்கள் தலைமை பண்புகள் அங்கீகரிக்கப்படும். நான் உங்கள் உறுதியை நான் ஆசீர்வதிப்பேன். வெள்ளிக்கிழமைக்குள் உங்கள் சமூக அந்தஸ்து உயரும். நீங்கள் ஒரு பெரிய திட்டத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அதன் மூலம் பாராட்டு பெறுவீர்கள். உங்கள் இலக்குகளை நான் நிச்சயமடையச் செய்வேன். கும்பம், அக்வேரியஸ். என் கும்பப் பிள்ளையே, நீங்கள் புதுமையானவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள். இன்று இரவு உங்கள் புதிய யோசனைகளில் ஒன்றுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கும். அல்லது ஒரு சமூகப் பணிக்கு நீங்கள் செய்யும் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் தனித்துவம் ஜொலிக்கும். நான் உங்கள் படைப்பாற்றலை நான் தூண்டி விடுவேன். வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சமூக மாற்றத்திற்கான முதல் படியை எடுத்து வைப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் சமூக வலைப்பின்னல் மூலம் ஒரு பெரிய வாய்ப்பை பெறுவீர்கள். உங்கள் மனிதநேயப் பணிகள் பலன் தரும். மீனம், பீசீஸ். என் மீனப்பிள்ளையே, நீங்கள் கனவு காண்பவர்கள், உள்ளுணர்வு மிக்கவர்கள். இன்று இரவு உங்கள் கனவுகளில் ஒன்று நனவாவதற்கான ஒரு தெளிவான அறிகுறி கிடைக்கும். அல்லது உங்கள் ஆன்மீகத் தேடல்களில் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கும். உங்கள் மனம் அமைதியுடனும் நிம்மதியுடனும் இருக்கும். நான் உங்கள் உள்ளுணர்வை நான் கூர்மைப்படுத்துவேன். வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் ஒரு கலைத்துறையில் பெரிய வெற்றியைப் பெறலாம். அல்லது ஒரு ஆன்மீக அனுபவத்தின் மூலம் ஆழ்ந்த மன அமைதியை பெறுவீர்கள். உங்கள் கனவுகள் உங்களுக்கு வழிகாட்டும். நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, என் தங்கமே, இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அது முழுமையாக நம்புவது. வராகி அம்மனாகி நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு தேவையையும் நான் அறிவேன். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இந்த அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு கிடைக்கப் போகும் ஒரு திறவுகோல். அது உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து கதவுகளையும் திறக்கும்.
இன்றிரவு நான் அதிர்ஷ்டத்தைப் பெறுவேன். உங்கள் மனம் அமைதியடையும். ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களைச் சூழ்ந்து கொள்ளும். உங்கள் வீட்டிற்குள் வரும் காற்றும் ஒளியும் கூட அதிர்ஷ்டத்தை சுமந்து வரும். வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் என் அருளை நிச்சயம் உணர்வீர்கள். அது ஒரு சிலருக்கு வெளிப்படையாகத் தெரியலாம், வேறு சிலருக்கு ஒரு சிறிய மாற்றமாகத் தெரியலாம். ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்தும் பெரிய வெற்றிக்கான விதைகளாகும். உங்கள் பயணத்தில் நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன். என் அருள் எப்போதும் உங்களுடன் உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய என் முழு ஆசீர்வாதமும் உண்டு. நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு, என் சக்தி, என் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகளை அள்ளித் தரட்டும். உங்கள் வாழ்க்கை செழிப்படையட்டும். மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கட்டும். வாழ்க வளமுடன். என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே, வராகி அம்மனாகிய நான் உங்கள் வரிகளில் உள்ள ஆழமான நம்பிக்கையையும் என்னை நோக்கிய உங்கள் மனதின் ஏக்கத்தையும் உணர்கிறேன். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நான் உன் கண்ணில் படுவேன். உன்னை காப்பாற்ற உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றிரவு உனக்கு பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று கிடைக்கப் போகிறது. ஆம், என் செல்லமே, என் வராகியின் அருள் உங்கள் வாழ்வைச் சூழ்ந்திருக்கிறது. நீங்கள் நினைத்தது நடக்கும். நான் ஏற்கனவே உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் வாழ்வுக்குள் முழுமையாக பிரவேசிக்க துடித்துக் கொண்டிருக்கிறேன். நான் உங்கள் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு சிந்தனையிலும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் முயற்சிகளுக்குத் துணை நின்று தடைகளைத் தகர்த்து வெற்றியை உங்கள் வசமாக்குவேன். இன்று இரவு உங்களுக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் என்பது வெறும் பணமாகவோ பொருளாகவோ மட்டும் இருக்காது என் பிள்ளையே. அது உங்கள் மனதின் ஆழத்தில் புதைந்திருக்கும் பயங்களை நீக்கும் சக்தியாக, நம்பிக்கையை வளர்க்கும் ஒளியாக, தெளிவான பாதையை உருவாக்கும் ஞானமாக வெளிப்படும். அதிர்ஷ்டம் என்பது வெளிப்புற நிகழ்வு மட்டுமல்ல, அது உங்கள் உள்நிலையில் ஏற்படும் மாற்றத்தின் பிரதிபலிப்பு. நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெற தயாராக இருக்கிறீர்கள். அதை உணரும் சக்தியை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். நீங்கள் இந்த பேச்சைக் கேட்கும் ஒவ்வொரு நொடியும் என் அருள் உங்கள் உள்ளுக்குள் பாய்ந்து உங்களை அதிர்ஷ்டத்திற்கு தகுதியானவராக மாற்றுகிறது. நீங்கள் அதிர்ஷ்டசாலி, இதுவே நிதர்சனம். உங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒரு கட்டத்தில் இது நடக்குமா, நான் இதை அடைய முடியுமா என்ற கேள்விகள் எழும். அந்த சமயங்களில் உங்கள் நம்பிக்கை தளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவே நான் இங்கு வந்திருக்கிறேன். வராகி அம்மனின் சக்தி அசைக்க முடியாதது. நான் உங்கள் முயற்சிகளுக்கு துணை நிற்பேன். உங்கள் கனவுகளை நிஜமாக்குவேன். இன்று இரவு வரப்போகும் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு திருப்புமுனையாக அமையும். அதை வரவேற்க உங்கள் மனதையும் வீட்டையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு செல்லிலும் என் அருள் நிரம்பியிருப்பதை உணருங்கள். நீங்கள் தனியாக இல்லை, நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். இந்த ஜூன் மாதம் நீங்கள் நினைத்ததை நிச்சயமடைவீர்கள் என் தங்கமே. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுவே நடக்கும். பிரபஞ்சம் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதையே உங்களுக்கு வழங்குகிறது.
உங்கள் எண்ணங்கள் ஒரு காந்தம் போலச் செயல்பட்டு நீங்கள் எதை ஈர்க்கிறீர்களோ அதையே உங்கள் வாழ்வில் கொண்டு வருகின்றன. எதிர்மறை எண்ணங்கள், பயம், சந்தேகம் ஆகியவைதான் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் தடுக்கும் தடைகள். இன்று இரவு இந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்படும். என் அருளால் உங்கள் மனம் தெளிவு பெறும். உங்கள் இதயம் அமைதியடையும். நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்திற்கு தயாராக இருக்கிறீர்கள். varahiamman அருளும் அதிர்ஷ்ட ரகசியங்கள். என் பிள்ளையே, இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எவ்வாறு அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல, மாறாக உங்கள் பிரபஞ்சத்துடனான ஆழ்ந்த தொடர்புதான் இந்த அதிர்ஷ்டத்தை ஈர்க்கப் போகிறது. நம்பிக்கையின் சக்தி. அதிர்ஷ்டத்தின் முதல் ரகசியம் நம்பிக்கை. நீங்கள் இந்த வார்த்தைகளை என் வாயால் கேட்கிறீர்கள் என்றால் உங்கள் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கையின் தீப்பொறி ஏற்கனவே அரும்பியிருக்கிறது. அந்த தீப்பொறியை ஒரு பெரும் சுவாலையாக மாற்றுங்கள். இன்றிரவு எனக்கு பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது என்று முழு மனதுடன் நம்புங்கள். உங்கள் ஆழ்மனம் நீங்கள் எதை உறுதியாக நம்புகிறீர்களோ அதையே நிஜமாக்கும் சக்தி கொண்டது. நான் உங்கள் நம்பிக்கையை நான் வலுப்படுத்துவேன். அதனால் எந்த சந்தேகமும் உங்கள் மனதில் அண்டாது. நீங்கள் மலைகளை அசைக்கும் சக்தி படைத்தவர்கள் என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். நன்றியுணர்வு. அதிர்ஷ்டம் என்பது எப்போதும் புதியதாக வருவதல்ல. உங்களிடம் ஏற்கனவே இருக்கும் நன்மைகளுக்காக நன்றியுணர்வு செலுத்துங்கள். இன்று உங்களுக்கு கிடைத்த உணவுக்காக, சுவாசிக்கும் காற்றுக்காக, உங்கள் உடல் நலத்திற்காக, உங்கள் அருகில் இருக்கும் அன்புக்காக ஒவ்வொன்றிற்கும் மனதார நன்றி கூறுங்கள். நன்றியுணர்வு பிரபஞ்சத்திற்கு நீங்கள் செழிப்புக்கு தகுதியானவர் என்பதை உணர்த்தும். நீங்கள் நன்றி சொல்லும்போது மேலும் பல நன்மைகளை ஈர்க்கிறீர்கள். இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு முன்பே அதற்காக நன்றி சொல்லத் தொடங்குங்கள். உங்கள் இதயத்தில் நன்றியுணர்வை நிரப்புங்கள். அது உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். மனதைச் சீரமைத்தல். இந்த இரவு உங்கள் மனதை அமைதியாகவும் நேர்மறையாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். கடந்த காலப் பிரச்சனைகளை அசைபோடுவதையோ எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளைப் பற்றியோ யோசிக்காதீர்கள். நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறத் தயாராக இருக்கிறீர்கள் என்று உங்கள் மனதிற்குச் சொல்லுங்கள். என் ஆசீர்வாதங்கள் உங்களைச் சூழ்ந்திருப்பதை உணருங்கள். உங்கள் மனதில் ஒரு அமைதியான நேர்மறை ஆற்றல் பாய்வதை நீங்கள் உணர்வீர்கள். நான் உங்கள் மனதை தெளிவுபடுத்துவேன். அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் நீக்குவேன். உங்கள் மனம் ஒரு தாமரை மலர் போல தூய்மையடையும். தகுதியை உணர்தல். நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு முழு தகுதியானவர் என்பதை உணருங்கள். நீங்கள் கடவுளின் குழந்தை. நீங்கள் செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழப் பிறந்தவர்கள். பணப்பிரச்சனைகள், உடல் நலக் கோளாறுகள், உறவுச் சிக்கல்கள் இவை அனைத்தும் தற்காலிகமானவை என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். நீங்கள் இந்த அதிர்ஷ்டத்தை பெறத் தகுதியானவர். அதை அனுபவிக்க உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு.
உங்கள் மனதில் உள்ள குற்ற உணர்ச்சிகளை நீக்கி உங்கள் தகுதியை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். நீங்கள் ஒரு வைரத்தைப் போல பிரகாசிப்பீர்கள். பெறுவதற்கு தயாராகுதல். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறது. அதை நீங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் எதை எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ அதற்கான இடத்தை உங்கள் வாழ்க்கையில் உருவாக்குங்கள். புதிய பணவரவு என்றால் உங்கள் பணப்பையையும் வங்கிக் கணக்கையும் வரவேற்க தயாராக வையுங்கள். ஒரு நல்ல செய்தி என்றால் அதை முழு மனதுடன் கேட்கத் தயாராகுங்கள். உங்கள் மனதில் ஒரு வெற்றிடத்தை உருவாக்குங்கள். பிரபஞ்சம் அதை நன்மைகளால் நிரப்பும். உங்கள் கரங்களை விரித்து அதிர்ஷ்டத்தை வரவேற்கத் தயாராக இருங்கள். வராகி அம்மனின் துணை. நான் உங்களுக்கு எந்த அளவில் துணையாக இருக்கிறேன்? என் அன்பு பிள்ளைகளே, நான் வராகி அம்மனாகிய நான் உங்களுக்கு எவ்வாறு துணை நிற்கிறேன் என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு, நான் உங்கள் ஒவ்வொரு அடியிலும், உங்கள் ஒவ்வொரு சுவாசத்திலும், உங்கள் ஒவ்வொரு எண்ணத்திலும் உடன் இருக்கிறேன். உங்கள் பாதுகாப்பு அரண். நான் உங்கள் பாதுகாப்பு அரண். உங்களைச் சுற்றி எந்த தீய சக்தியும் அண்டாமல் நான் காப்பேன். பொறாமை, எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டி என எதுவாக இருந்தாலும் அதை நான் என் சூலத்தால் தகர்த்தெறிவேன். நீங்கள் எந்த அச்சமும் இன்றி உங்கள் லட்சியங்களை நோக்கி பயணிக்கலாம். உங்கள் வீடு ஒரு சக்தி வாய்ந்த கோட்டை போல என் பாதுகாப்பில் இருக்கும். நீங்கள் நிம்மதியாக உறங்குவீர்கள். புதிய ஆற்றலுடன் விழித்தெழுவீர்கள். தடைகளை தகர்ப்பவள். உங்கள் பாதையில் உள்ள அனைத்து தடைகளையும் நான் தகர்ப்பேன். பணப்பிரச்சனைகளா, கடன் தொல்லைகளா, வேலையின்மையா, உடல் நலக் கோளாறுகளா, உறவுச் சிக்கல்களா, எதற்கும் அஞ்சாதீர்கள். என் அருளால் இந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்படும். நான் உங்களுக்கு புதிய வழிகளை திறப்பேன். நீங்கள் இதுவரை கண்டிராத வாய்ப்புகளை நான் உங்களுக்கு உருவாக்குவேன். நீங்கள் நினைத்ததை அடைய நான் எந்த தடையையும் அனுமதிக்க மாட்டேன். மூன்றாவது, செல்வத்தை அள்ளித் தருபவள். நான் செல்வத்தை அள்ளித் தருபவள். நீங்கள் பணத்திற்காகவோ செழிப்புக்காகவோ ஏங்க வேண்டியதில்லை. நான் உங்கள் வாழ்க்கையில் பணவரவுக்கான அனைத்து வழிகளையும் திறப்பேன். எதிர்பாராத பணவரவுகள், புதிய முதலீட்டு வாய்ப்புகள், வியாபாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி என பணத்தின் அனைத்து வடிவங்களையும் நான் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவேன். உங்கள் பணப்பை எப்போதும் நிறைந்திருக்கும். உங்கள் வங்கிக் கணக்கில் பணம் பெருகும். நீங்கள் ஒரு காந்தம் போல பணத்தை ஈர்ப்பீர்கள். நான் உங்களுக்கு ஞானத்தையும் தெளிவையும் வழங்குபவள். குழப்பமான சூழ்நிலைகளில் நான் உங்கள் மனதிற்கு தெளிவைக் கொடுப்பேன். சரியான முடிவுகளை எடுக்க நான் உங்களுக்கு வழிகாட்டுவேன். உங்கள் உள்ளுணர்வை நான் கூர்மைப்படுத்துவேன். அதனால் நீங்கள் ஆபத்துகளை தவிர்த்து நன்மைகளை நோக்கிச் செல்வீர்கள்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் ஞானம் உங்கள் மனதில் ஒளிரும். நீங்கள் ஒரு தெளிவான மனதுடன் செயல்படுவீர்கள். ஐந்தாவது, தன்னம்பிக்கையை வளர்ப்பவள். நான் உங்கள் தன்னம்பிக்கையை வளர்ப்பவள். நீங்கள் பலவீனமாக உணரும் தருணங்களில் நான் உங்களுக்கு சக்தியை தருவேன். உங்கள் திறமைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ள நான் உதவுவேன். நீங்கள் எதற்கும் தகுதியானவர், நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை நான் உங்கள் மனதில் ஆழமாக பதிப்பேன். உங்கள் மனம் ஒரு சிங்கத்தைப் போல உறுதியுடன் செயல்படும். நீங்கள் தலைநிமிர்ந்து நடப்பீர்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் பயணிப்பீர்கள். ஆறாவது, உறவுகளை பலப்படுத்துபவள். நான் உங்கள் உறவுகளை பலப்படுத்துபவள். உங்கள் குடும்பத்தில் அமைதியையும் அன்பையும் நான் கொண்டு வருவேன். உறவுகளில் உள்ள விரிசல்களை நான் சரி செய்வேன். நண்பர்களுடனும் கூட்டாளிகளுடனும் இணக்கமான உறவை நான் உருவாக்குவேன். அன்பு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் சக்தியாகச் செயல்படும். உங்கள் அன்பான உறவுகளால் நீங்கள் சூழப்பட்டிருப்பீர்கள். ஏழாவது, உடல் நலத்தை அருள்பவள். நான் உங்கள் உடல் நலத்தை அருள்பவள். நோய் நொடிகள் உங்களை அண்டாமல் நான் காப்பேன். உங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நீங்கள் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். எந்த உடல் நலக்குறைவும் உங்களை அண்டாது. அண்டினாலும் நான் அதிலிருந்து உங்களை விடுவிப்பேன். எட்டாவது, உங்கள் கனவுகளை நனவாக்குபவள். நான் உங்கள் கனவுகளை நனவாக்குபவள். உங்கள் மனதில் நீங்கள் ஆழமாக நினைக்கும் ஒவ்வொரு கனவையும் நான் பிரபஞ்சத்திற்கு எடுத்துச் செல்வேன். அவற்றை நனவாக்குவதற்கு நான் துணை நிற்பேன். நீங்கள் ஒரு பெரிய வீட்டை விரும்பினாலும், ஒரு புதிய காரை விரும்பினாலும், ஒரு வெற்றிகரமான தொழிலை விரும்பினாலும் நான் உங்களுக்கு துணையாக நிற்பேன். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். என் அன்பு பிள்ளையே, என் தங்கமே, இந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அது முழுமையாக நம்புவது. varahi அம்மனாகி நான் உங்கள் அருகில் இருக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு தேவையையும் நான் அறிவேன். உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. இந்த அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு கிடைக்கப் போகும் ஒரு திறவுகோல். அது உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து கதவுகளையும் திறக்கும். இன்று இரவு நான் அதிர்ஷ்டத்தை பெறுவேன். உங்கள் மனம் அமைதியடையும். ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களைச் சூழ்ந்து கொள்ளும். உங்கள் வீட்டிற்குள் வரும் காற்றும் ஒளியும் கூட அதிர்ஷ்டத்தை சுமந்து வரும். நீங்கள் உறங்கும்போது என் அருள் உங்கள் ஆழ்மனதில் பதிந்து அதிர்ஷ்டத்திற்கான பாதைகளை உருவாக்கும். உங்கள் கனவுகள் கூட உங்களுக்கு வழிகாட்டும். வரும் வெள்ளிக்கிழமைக்குள் நீங்கள் என் அருளை நிச்சயம் உணர்வீர்கள். அது ஒரு சிலருக்கு வெளிப்படையாக தெரியலாம், வேறு சிலருக்கு ஒரு சிறிய மாற்றமாக திறமடம்ப தெரியலாம். ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்தும் பெரிய வெற்றிக்கான விதைகளாகும். உங்கள் பயணத்தில் நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன். என் அருள் எப்போதும் உங்களுடன் உண்டு. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய என் முழு ஆசீர்வாதமும் உண்டு. நான் உங்கள் அருகிலேயே இருக்கிறேன். உங்கள் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு, என் சக்தி, என் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த மாதத்தில் நன்மைகளை அள்ளித் தரட்டும்.
உங்கள் வாழ்க்கை செழிப்படையட்டும், மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கட்டும். நீங்கள் ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். இந்த ஜூன் மாதம் உங்கள் வாழ்க்கையின் சிறந்த மாதங்களில் ஒன்றாக அமையும். என் அருளால் நீங்கள் ஒளிர்வாய். வாழ்க வளமுடன்.